மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman இன்று தாக்கல் செய்த மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ள முக்கியமான பத்து அறிவிப்புகள். இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது எதனால இந்த பதிவில் விரிவா பார்க்கலாம். முதலில் முக்கியமான பத்து அறிவிப்புகள். ஒன்று, நாடு முழுக்க இவி பேட்டரிகள் தயாரிக்க சலுகைகள் வழங்கப்படும். லித்தியம் பேட்டரிகளுக்கான இறக்குமதி சுங்கவரி ரத்து செய்யப்படும். மின்சார வாகனம் மற்றும் மொபைல் போன்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் பேட்டரிகளுக்கு உற்பத்தி வரி சலுகை வழங்கப்படும். இரண்டு, காப்பீட்டுத் துறையில் நூறு சதவிகித அந்நிய முதலீட்டுக்கு அனுமதி அளிக்கப்படும். மூன்று, ஸ்விக்கி, ஜொமேட்டோ உள்ளிட்ட ஆன்லைன் அப்ளிகேஷனில் வேலை செய்யக்கூடிய அந்த ஊழியர்களுக்கு அரசு சார்பில் அடையாள அட்டைகள் வழங்கப்படும். நான்கு, அஸ்ஸாமில் யூரியா உற்பத்தி செய்ய ஆலை அமைக்கப்படும். இந்திய அஞ்சல் துறை மிகப்பெரிய அளவிலான லாஜிஸ்டிக் மையமாக மாற்றப்படும். விவசாயிகளுக்கான கிசான் கிரெடிட் கார்டு உச்சவரம்பு மூன்று லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தப்படும். தன் தன்யா கிருஷி என்கின்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. குறைந்த உற்பத்தி திறன் கொண்ட நூறு மாவட்டங்கள் இந்த திட்டத்தின் கீழ் வரும். ஐந்து, இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் பத்து ஜிகாவாட் அணுசக்தி உலைகள் உருவாக்கப்படும். அணுசக்தி சட்டத்தில் இதற்கு தேவையான திருத்தங்கள் செய்யப்படும். உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஐந்து சிறிய அணு உலைகள் இரண்டாயிரத்து முப்பத்தி மூன்றுக்குள் செயல்பட தொடங்கும். ஆறு, பொம்மைகள் தயாரிப்பில் இந்தியாவை சர்வதேச கேந்திரமாக மாற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். உள்கட்டமைப்பு முதலீட்டுக்காக ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி மாநிலங்களுக்கு வட்டியில்லாத கடன் வழங்கப்படும். சுகாதாரம், வேளாண் உள்ளிட்ட மூன்று துறைகளில் ஏஐ மையம் அமைக்கப்படும். ஏழு, ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர் குழாய் என்கின்ற திட்டத்தில் நூறு சதவிகித இலக்கை அடைய ஜல் ஜீவன் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை நீட்டிப்பு செய்யப்படும். Bihar-இல் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும். பாட்னா விமான நிலையம் விரிவு செய்யப்படும். எட்டு, இளைஞர்கள் முன்னேற்றம், விவசாயம், வறுமை ஒழிப்பு, உணவு உத்தரவாதம் உள்ளிட்ட பத்து அம்சங்களை அடிப்படையாக கொண்டு இந்த பட்ஜெட் தயாரிக்கப்படுகிறது. வரி விதிப்பு, நகர்ப்புற மேம்பாடு, கனிம வளம், நிதி மேலாண்மை, மின்சாரம், ஒழுங்குமுறை ஆகிய ஆறு துறைகளில் சீரமைப்பு செய்யப்படும். பட்டியலின பழங்குடியின பெண் தொழில் முனைவோர் ஐந்து லட்சம் பேருக்கு தலா இரண்டு கோடி வரை தொழிற்கடன் வழங்கும் திட்டம் தொடங்கப்படும். ஒன்பது, அடுத்த மூன்று ஆண்டுகளில் அனைத்து மாவட்ட மருத்துவமனைகளிலும் புற்றுநோய் சிகிச்சை மையம் அமைக்கப்படும். இந்த திட்டத்தில் உற்பத்தி குறைவாக உள்ள நூறு மாவட்டங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். பருப்பு உற்பத்தியில் தன்னிறைவு அடைய இலக்கு நிர்ணயித்து அரசு செயல்படுகிறது. பத்து, புதிய வருமான வரி பிரிவின் கீழ் உள்ளவர்களுக்கு பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை வருமான வரி கிடையாது என்று நிதியமைச்சர் nirmala sitharaman அறிவித்துள்ளார். இந்த சலுகை முதலில் எல்லோருக்குமானது கிடையாது. புதிய வருமான வரி பிரிவில் உள்ளவர்களுக்கு மட்டுமே அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த ஆண்டுக்கான பட்ஜெட்டில் பீகார், அசாம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட தமிழகத்துக்கு என தனிப்பட்ட திட்டங்கள் எதுவும் பட்ஜெட் உரையில் அறிவிக்கப்படாதது என்பது பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது. மதுரை எய்ம்ஸ், சென்னை மெட்ரோ மட்டுமின்றி மதுரை, கோவை மெட்ரோ திட்டங்கள் மற்றும் வேறு புதிய நெடுஞ்சாலை சார்ந்த திட்டங்கள், ரயில் திட்டங்கள் ஆகியவை குறித்த எதிர்பார்ப்புகள் தமிழ்நாட்டு தரப்பில் இருந்தது. ஆனால் இது குறித்த அறிவிப்புகள் எதுவுமே இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்படவில்லை. பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கென்றே சில முக்கியமான எதிர்பார்ப்புகள் இருந்தது. அதாவது சென்னை, மதுரை, கோவை மெட்ரோ திட்டங்களுக்கு உரிய நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும், தாம்பரம் மற்றும் செங்கல்பட்டு இடையே உயர்மட்ட விரைவு சாலை அமைக்க நிதி ஒதுக்கீடு வேண்டும், அதுபோக கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள பிரதமரின் வீட்டு திட்டங்களில் செலவு வரம்பை அதிகரிக்க வேண்டும் என்றும், தமிழ்நாட்டில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள மற்றும் புதிய ரயில்வே திட்டங்களை விரைந்து செயல்படுத்தி தர நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என பல கோரிக்கைகள் தமிழ்நாடு தரப்பில் வைக்கப்பட்டிருந்தது. கடந்த ஆண்டு ஆந்திரா மற்றும் பீகார் மாநிலங்களுக்கு அதிக அளவிலான நிதி ஒதுக்கீடு மற்றும் திட்டங்கள் மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த ஆண்டின் இறுதியில் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறப் போகிறது. அதற்கேற்றவாறு பீகாரில் புதிய விமான நிலையம், பாட்னா ஐஐடி விரிவாக்கம், தொழிற்சாலைகள், வேளாண் திட்டங்கள் என்று மத்திய பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பட்ஜெட் உரை தொடங்கப்பட்ட முதல் முப்பது நிமிடங்களுக்குள்ளாகவே மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman Bihar மாநிலத்தின் பெயரை நான்கு முறை உச்சரித்திருக்கிறார். இதனால் நாடாளுமன்ற அவையிலேயே அமளி ஏற்பட்டது. இருப்பினும் கடைசியாக தனிநபர் வருமான வரி உச்சவரம்பு ஏழு லட்சத்திலிருந்து பனிரெண்டு லட்சமாக உயர்த்தப்பட்டது. இதனால் எட்டு கோடிக்கும் அதிகமான மக்கள் பலனடைவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இனி இந்தியாவில் மாதம் ஒரு லட்சம் ஊதியம் பெறும் யாருக்கும் வருமான வரி கிடையாது என்பது தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் எழுபத்தி ஐந்தாயிரம் கழிவு இருக்கும் என்பதால் பனிரெண்டு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் வரை யாருக்கும் வருமான வரி இருக்காது என்ற ஒரு அறிவிப்பு வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த பட்ஜெட் மிடில் கிளாஸ் மக்களுக்கான பட்ஜெட் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை தற்போது உருவாகி இருக்கிறது. பாஜக தலைவர்கள் இந்த பட்ஜெட்டை வாசித்து முடிக்கும் முன்பாகவே கொண்டாடத் தொடங்கிவிட்டனர். இருப்பினும் எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்த மத்திய பட்ஜெட் தேசத்துக்கானது அல்ல, ஒரு சாராருக்கானது, ஓரிரு மாநிலங்களுக்கு மட்டுமே நிதிநிலை அறிக்கையை nirmala sitharaman தாக்கல் செய்திருக்கிறார் என விமர்சனம் செய்து வருகின்றனர். மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயர் ஒரு இடத்தில் கூட இடம்பெறவில்லை என்று குறிப்பிடுகின்றனர். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.